பிரபல Youtuber Irfan அவர்களுக்கு tamil Nadu ஹெல்த் டிபார்ட்மெண்ட் நோட்டீஸ் ஒன்று அனுப்பியிருக்காங்க. எதற்காக நோட்டீஸ், என்ன நடந்துச்சு அப்படிங்கிற ஒரு சில டீட்டெயில்ஸ் தான் இந்த ஒரு வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஃபுட் ரிவ்யூ பண்ணுறதன் மூலியமா மக்கள் மத்தியில் மிகப்பெரிய வரவேற்பு பெற்றிருந்தவர் தான் Youtuber Irfan. யூடியூப் மூலியமா ஏகப்பட்ட விஷயங்கள் பண்ணியிருந்தார். அண்ட் இப்போ ஃபுட் ரிவ்யூ பண்ணுறது மட்டும் இல்லாமல் ஏகப்பட்ட செலிபிரிட்டிஸை அவர் இன்டர்வியூ எடுத்து வந்துகிட்டு இருக்காரு. அதெல்லாம் தாண்டி குக் வித் கோமாளி நிகழ்ச்சியில் அவர் கலந்துக்கிட்டு என்டர்டெயின் பண்ணிட்டு இருக்காரு. ரசிகர்கள் மத்தியில் மிகப்பெரிய ஒரு பாப்புலராக அவர் வலம் வந்துட்டு இருக்காரு. இந்த ஒரு நிலையில் போன வருஷம் அவருக்கு கல்யாணம் ஆகி இருந்துச்சு. அவங்க ஒய்ஃப் இப்போ ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்க. அது அனௌன்ஸ்மெண்ட் வீடியோவாக சமீபத்தில் அவர் வெளியிட்டிருந்தார். மேலும் அவங்க ஒய்ஃப் வயிற்றில் இருக்க குழந்தை என்ன குழந்தை அப்படிங்கிறதையும் ஷேர் பண்ணியிருந்தார். அவர் என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னா, waiting for manifesting girl baby அப்படின்னு போஸ்ட் ஒன்று ஷேர் பண்ணியிருந்தாரு. இது ரொம்பவே வைரலாக போயிருந்துச்சு. அண்ட் அப்போவே கமெண்ட்ல நிறைய பேர் வந்து ஒரு சில விஷயங்கள் சொல்லியிருந்தாங்க. குறிப்பாக குழந்தையோட ஜெண்டர் ரிவீல் பண்ணுறது அப்படிங்கிறது இந்தியாவில் சட்டப்படி குற்றம், நீங்கள் எப்படி இந்த மாதிரி ரிவீல் பண்ணலாம் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அண்ட் அது தொடர்பாக தான் இப்போ இவருக்கு நோட்டீஸ் போயிருக்கு tamil Nadu ஹெல்த் டிபார்ட்மெண்ட் இருந்து. குழந்தையோட ஜெண்டரை ரிவீல் பண்ணுறது சட்டப்படி குற்றம், நீங்கள் எப்படி ரிவீல் பண்ணலாம், இதற்கான அத்தாரிட்டிஸ்லாம் இருக்கா அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காங்க. Youtuber Irfan அவர்கள் நம்ம இந்தியாவில் இந்த மாதிரி பண்ணியிருந்தால் தான் அது சட்டப்படி குற்றம். ஏன்னா இந்தியாவில் குழந்தைகளோட ஜெண்டரை ரிவீல் பண்ணக்கூடாது. அப்படி ரிவீல் பண்ணோம் அப்படின்னா கிட்டத்தட்ட 5 to 7 ஆண்டுகள் வரைக்கும் சிறை தண்டனை இருக்குது. ஆனால் இவர் இந்தியாவில் பண்ணலை. அவங்க ஒய்ஃபை கூட்டிகிட்டு துபாயில் தான் போயிட்டு செக்அப் பண்ணியிருந்தார். அண்ட் துபாயில் தான் கம்ப்ளீட்டாக எல்லா விஷயங்களையும் அவர் பார்த்துருக்காரு. துபாயில் இது மிக மிக சாதாரணமான ஒரு விஷயம். ஏன் ஹஸ்பண்ட் வந்து ஒய்ஃப் கூட ஆப்ரேஷன் பண்ணுறப்ப கூட நிற்கலாம், அந்தளவுக்கு சர்வசாதாரணமான விஷயம். அதனால் இவருக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. ஆனால் tamil Nadu ஹெல்த் டிபார்ட்மெண்ட்டை இவர் ப்ராப்பரான ஒரு சில விஷயங்களை கண்டிப்பாக கொடுத்தாகணும். கூடிய சீக்கிரமே irfan அவர்கள் இந்த ஒரு நோட்டீஸ்க்கு ரிப்ளை பதில் கொடுப்பாரு அப்படிங்கிறத எதிர்பார்க்கலாம். 90s பீரியடில் குழந்தைகள் கொல்லப்பட்டுட்டு இருந்தாங்க. அண்ட் இப்போ அது ஓரளவு இல்லை, நிறையவே கம்மியாயிருச்சு அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு தோணுது. இப்போவும் இந்த சட்டம் ஏன் அமலில் இருக்குது அப்படிங்கிறது எனக்கு ஒரு டவுட்டாக தோணுது. நீங்கள் இதை பற்றின விளக்கம் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். இது ஒரு புறம் இருக்க, கமலஹாசனும் விவேக் அவர்களும் தமிழ் சினிமாவில் சேர்ந்து நடித்ததே கிடையாது அப்படிங்கிற தகவல் வெளியாகி எல்லோருக்குமே மிகப்பெரிய ஒரு ஆச்சரியத்தை கொடுத்துருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். கமலஹாசன் அவர்கள் கிட்டத்தட்ட 200க்கும் மேற்பட்ட படங்கள் பண்ணியிருக்காரு. விவேக் அவர்களும் கிட்டத்தட்ட 150 படங்களுக்கும் மேற்பட்ட படங்கள் பண்ணியிருக்காரு. ஆனால் இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து படங்கள் பண்ணதே இல்லையாமா. அதற்கு முக்கியமான ரீசன் என்ன அப்படின்னா, கமலஹாசன் சாரோட படத்தில் காமெடி இருந்தால் அதை அவரே பண்ணிடுவார். ஒருவேளை காமெடி போர்ஷன் இல்லைன்னா அது முழுக்க முழுக்க சீரியஸாக நகரக்கூடிய கதையாக இருக்கும். அதனால தான் இவர் விவேக்கை சேர்த்துக்கிட்டது கிடையாதாமா. இன்னும் ஒரு சில ரீசன் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, தெனாலி படத்தில் விவேக் அவர்கள் நடிக்கிறதா இருந்துச்சு. ஆனால் அவர் கதைக்காக ஒரு சில மாற்றங்கள் பண்ணார். அது கமல் சாருக்கு பிடிக்கல. அதனால அவரை சினிமாலேருந்து தூக்கிட்டாரு. அதுக்கப்புறம் தான் அவங்க ரெண்டு பேரும் சேரல அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. பல வருடம் கழிச்சு இந்தியன் 2ல ஒன்றா நடிக்கிறதா இருந்துச்சு. ஆனால் அதற்குள்ள சின்ன கலைவாணர் அவர்கள் தவறிட்டாரு. இந்த ஒரு நியூஸ் வெளியாகி ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சியாக தான் இருந்துச்சு. ரெண்டு பேரும் சேர்ந்து நடிச்சிருந்தா ரொம்பவே நல்லா இருந்திருக்கும். இதை பற்றியும் என்ன நினைக்கிறீங்க? கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள்.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க.